ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு தேன் எடுத்துட்டு பெட்டிகளை பராமரிப்பு பண்ணலாம்னு தாங்க வந்திருக்கோம். நம்ம போகிற இடம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு இரட்டிப்பு லாபத்தை பெருக்கி கொடுக்கணும் அப்படின்றது முதல் நோக்கம் தாங்க நம்மளோட நோக்கம். விவசாயிகளுக்கு இந்த பெட்டிகளை வைக்கும்போது அவங்களுக்கு ஆரோக்கியமான தேனும் கிடைக்கும், முக்கியமாக மகரந்த சேர்க்கையும் நடக்குது. நிறைய விவசாயிகள் பெட்டி வச்சதுக்கு பிறகு 3 மாதம் கழிச்சு அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய ரிசல்ட் எல்லாமே நமக்கு நல்ல ரிசல்ட்டாகவே இருக்குது. மீடியமாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ தேனி பெட்டிகள் வச்சதுக்கு பிறகு நல்லாவே மகரந்த சேர்க்கை நடந்து காயும் ஓரளவுக்கு 35% வரைக்கும் எங்களுக்கு உற்பத்தி அதிகமாக இருக்குது அப்படின்ற ரிசல்ட் தான் நமக்கு அதிகமாக வந்து. நீங்களும் தேனி பெட்டி வச்சு அதிகமாக உற்பத்தி அதிகரிக்கணும், அது இல்லாமல் தேனும் சேகரிக்கணும். உங்கள் குடும்பத்துக்கு தேவையான ஆரோக்கியமான தேனை நீங்களே உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். உங்களோடு நாங்கள் எப்போவுமே பயணிக்க தயாராக இருக்கோம். நீங்களும் பயணிக்க தயாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் மட்டுமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
Yes.
உங்களுக்கு தேனி பெட்டிகள் வேணும்னாலும், தேன் வேணும்னாலும், தேனி பெட்டிகளுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்ககிட்ட ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட பீ கீப்பர்ஸ் மட்டும்தான் உங்கள் ஸ்பாட்டில் வந்து எப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத அழகாக உங்களுக்கு டெமோ கொடுப்பாங்க.
Wow!
நிறைய வாடிக்கையாளர் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி தாங்க அப்போ இருந்து இப்போ வரைக்கும், ஈக்கள் எல்லாமே ஓடி போயிடுது, பாக்ஸை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு. உங்களுக்கு நான் ஒன்று தான் சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், தேனி பெட்டிகள் வாங்குற இடத்துல ப்ராப்பர் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சர்வீஸ் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட தேனி பெட்டிகள் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் சக்ஸஸ் எப்போவுமே வந்து நிரந்தரமாக இருக்கும். தேனி பெட்டிகள் போகவே போகாது, உங்கள் பணமும் மிச்சம். நாங்கள் தேனி பெட்டிகள் கொடுக்கும்போது 4 சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
Wow!
இந்த வாடிக்கையாளருக்கு 10 பெட்டியில் தேன் எடுத்தோம். 7,800 கிராம் இருந்துச்சு தேன் மட்டுமே வந்து. அது இல்லாமல் இன்னும் இவங்க பெட்டிகள் நிறையா வச்சிருக்காங்க. 85 பெட்டிகள் வரைக்கும் இன்னும் மிச்சம் இருக்குது. நாங்கள் இப்போதைக்கு தேன் எடுத்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம். இதுவும் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, நாங்கள் தான் ரிஸ்க் எடுத்து பண்ணி கொடுக்குறோம். தேன் வேணும்னாலும், தேனி பெட்டிகள் வேணும்னாலும், தேனி வளர்ப்புக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும்னாலும் கீழே நம்பர் கொடுக்குறோம், மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான வீடியோஸ் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் பகுதியில் வெள்ளாமையை அதிகரிக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். விவசாயத்திற்கும் விவசாயம் சார்ந்த தொழிலுக்கும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே தேவை மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.